வணக்கம். ANJANA SUBHI Tamil ஆடியோ நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம கேட்க போற கதை அஞ்சனா சுபியின் கண்ணுக்கு நிறைஞ்ச கல்யாணம். கதை கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்துக்கோங்க. சரி, கதை கேட்போமா? அஞ்சனா சுபியின் கண்ணுக்கு நிறைஞ்ச கல்யாணம். கதையின் குரலாக நான் கிருத்திகாராஜ். அத்தியாயம் 1. VRR திருமண மண்டபம், சின்ன தடாகம் ரோடு, கோவை. தம்பிடே, பொரியலுக்கு பலாப்பிஞ்ச வெட்ட முன்னாடி கத்தியில எண்ணெயை தடவிட்டு விட்டுடா, இல்லாட்டி பிசு பிசுன்னு பிடிச்சுக்கும் என்று அறுத்து கொண்டிருந்த பணியாளின் காதில் விழுமாறு உரக்க கத்தினான் தமிழன்பன். கை ஜல்லிக்கரண்டியை பிடித்து கேரட் அல்வாவை கிளறியது. பார்வை மட்டும் மண்டப சமையல் கூடம் முழுவதும் சுழன்றது. அவனின் அதீத பரபரப்பு அங்கிருந்த மூத்த பணியாளர் தங்கவேலுக்கு சிரிப்பு மூட்டியது. ஏனுங்க தம்பி இவ்வளவு டென்ஷனா இருக்கீங்க? இப்பதான் 50 பேத்துக்கு ஆர்டர் எடுத்து சமைச்ச மாதிரி இருக்கு. அதுக்குள்ள 2 வருஷம் ஓடிருச்சு. கிட்டத்தட்ட 1000 பேத்துக்கு சமைக்கிற அளவுக்கு வளர்ந்துட்டோம். பொறவும் முதல் முதலா கரண்டியை பிடிக்கிற மாதிரி இவ்வளவு பதட்டமா இருந்தா எப்படி என தேங்காய் துருவும் இயந்திரத்துடன் மல்லு கட்டியவாறு அவன் பதட்டத்தை தணிக்க முயன்றார். பேரை சம்பாதிக்கிறத விட அதை தக்க வச்சுக்கிறது முக்கியம்னு. நமக்குன்னு ஒரு தரம் இருக்கு, அது எங்கேயும் குறைஞ்சிடக்கூடாதுங்கிற பயம் 1000 இல்ல லட்சத்தை தொட்டாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும் என்று பளிச் புன்னகையுடன் சொன்னான் தமிழன்பன். 6 அடி உயரமில்லை, முறுக்கேறிய தேகமில்லை, கிரேக்க சிற்பம் போன்ற முக அமைப்பு கூட இல்லை. எனினும் அவனின் கண்ணுக்குழி புன்னகைக்கும் கன்னத்துடன் ஒட்டி வெட்டிய தாடியை வருடும் அழகுக்கும் ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கத்தான் செய்தது. பேரழகன் இல்லாவிட்டாலும் அழகன்தான். தம்பிடே, வெட்ட வெட்ட பலா பிஞ்சா அண்டா தண்ணில போடுடா, இல்லாட்டி கருத்துடும். அவருக்கு பதில் தந்தவன் மீண்டும் வேலையில் கருத்தானான். ஆ, முக்கியமா நைட்டுக்கு நீர் தோசைக்கே மாவை பக்குவமா ஆட்ட சொல்லுங்கண்ணே. அப்படியே அந்த தேங்காய் பூரணத்துக்கு வெள்ளப்பாகு பதம் பார்த்து கவனம் என்றபடி கூடத்தில் பணிபுரியும் மற்றவர்களிடம் வரிசையாக வேலை ஏவினான். முக்கியமா அந்த கும்பகோண கடப்பா என ஆரம்பித்தவனிடம், கும்பகோணம் வரைக்கும் மணக்கும் தம்பி, ஜமாய்ச்சிடலாம் விடுங்க என முடித்து வைத்தார் தங்கவேலு. பதிலுக்கு பளிச்சென்று புன்னகை தந்தான் தமிழன்பன். சின்னதோ பெரியதோ வேறுபாடின்றி ஒன்று போல அனைத்து வேலைகளையும் அணுகும் தன்மைதான் அவன் வெற்றியின் ரகசியம் போல என அடிக்கடி தங்கவேலுவுக்கு தோன்றும். ஆனால் அவன் இந்த வைபவத்தில் கூடுதல் சிரத்தை எடுக்க இன்னொரு காரணமும் இருந்தது. நடக்க இருப்பது கண்ணுக்கு நிறைஞ்ச கல்யாணம், அலைஸ் KNK திருமண திட்டமிடல். KNK wedding planners குழுமத்தின் தவ புதல்வியின் திருமண வைபவம் அன்றோ? ஏற்பாடுகள் தடபுடல் பட்டு விழி பிதுங்கியது. விக்ரம் வெட்ஸ் தமயந்தி என்ற பெரிய வரவேற்பு பலகை மண்டப வாசலில் வானத்துக்கும் பூமிக்குமாக நின்றது. சாலையில் போன பல வாகன ஓட்டிகளின் மனதில், ச்ச, பெரிய இடத்து கல்யாணம் போல, டெக்கரேஷனே இவ்வளவு கிராண்ட் அண்ட் கிராண்டியரா இருக்குன்னா கல்யாண சாப்பாடு தடபுடல் பட்டிருக்கும் போலவே என்ற எண்ணம் அதை பார்த்து உண்டானது. அந்த எண்ணத்தை மெய்ப்பிக்கும் வகையில் இரவு பந்தியில் தனது நளபாகத்தை காட்டிக் கொண்டிருந்தான் நளபாகம் கேட்டரஸ் புகழ் தமிழன்பன்.
கோதுமை பாயாசம் ஒரு பக்கம் அடுப்பில் தயாராகி கொண்டிருந்தது. ஒவ்வொரு கல்யாணத்துக்கும் விதவிதமா பாயாசம் வைக்கிறப்பவும் நம்ம இன்பா அண்ணன் கல்யாணத்துல இதை விட மாசம் பண்ணணும்னு தோணும். அண்ணே இன்பா அண்ணன், அதுக்காக வச்சு ஒரு கல்யாணத்தை சட்டு புட்டுன்னு பண்றது என கூறி மிதமான சூட்டில் பாயாசத்தை கிண்டிய கேசவன் எப்போதும் போல வம்பிழுத்தான். உங்க ஊர்ல ஏதாவது நல்ல மென்மையா தன்மையா சாஃப்டான பொண்ணா இருந்தா சொல்லு கேசவா, அடுத்த வாரமே பரிசம் போட்டுறலாம் என்று அவனை ஒட்டி பேசியவாறு இன்பனை கேலி செய்தார் தங்கவேலு. மென்மையா சாஃப்டாவா? அப்போ பஞ்சு மூட்டை ஓகேவா இன்பான கட்டிக்கிறீங்களா என எகத்தாளம் பேசினான் கேசவன். உடனே தங்கவேலுவின் தலைக்கு கட்டியிருந்த துண்டு அவனை நோக்கி பறந்தது. படவா ராஸ்கல், கிண்டலா பண்ற? இந்த வருஷம் தம்பிக்கு கல்யாணம் நடக்கலைனா என் பேரை மாத்திக்கிறேன்டா என்று ஆசை மற்றும் ஆதங்கம் மேவிய குரலில் சத்தம் போட்டார். சூழ்நிலை சூடாவதை உணர்ந்தது போல, எங்களுக்கும் நடந்தா சந்தோஷம்தான் என பணியாளர்கள் சிலர் கேசவனுடன் சேர்ந்து அதற்கு ஒத்து ஊதினர். இதெல்லாம் எப்போதும் நடப்பதுதான். கண்டும் காணாது ஒரு மென்னகையுடன் கடந்து போன தமிழ் என்பனுக்கு தற்சமயம் தன் தொழிலை வளர்ப்பதே பிரதான குறிக்கோள். அவனுக்கு இந்த வைபவத்தில் தன் முழு திறமையை நிலை நிறுத்திவிட்டால் போதும். இனி KNK குழுமம் திட்டமிடும் அனைத்து திருமண வைபவங்களுக்கும் ஆஸ்தான சமையல் ஒப்பந்தம் கிடைத்துவிடும் என்ற கனவில் மிதந்தான். எனவே அவர்கள் பேச்சை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அப்போது, அது நடக்க வேண்டிய வயசுல நடக்கணும் தம்பி, அதுக்காவாச்சும் சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணுங்க, பெத்தவங்களுக்கும் ஆசை இருக்கும்ல என்று தோள் தட்டி அவனை தரையிறங்க செய்தார் தங்கவேலு. கேட்டு சலித்து புளித்து போன அறிவுரைதான். இருந்தும் மனம் கோணாமல் பாக்கலாம்ன என சமாளித்தான். அதே நேரம் ஒரு வெண்கல குரல் அவனை ஏலம் போட்டது. இன்பா, டே இன்பா என்றவாறு தரை அதிர மூச்சு வாங்க அவர்களை நோக்கி ஓடி வந்தான் அவன். தமிழ் இன்பனுடன் சேர்ந்து professional diploma in hotel management and catering technology முடித்த தொழில் கூட்டாளியும் உற்ற நண்பனுமான ஹேமச்சந்திரன். ஏண்டா எட்டு கட்டையில கத்துற, உனக்கு மெதுவாவே பேச தெரியாதா? நானாவது கத்துன விஷயம் என்னன்னு கேட்டா நீ மண்டப மேனேஜரையே குத்துவ என்று ஏக கடுப்பில் வந்தன அவன் வார்த்தைகள். செய்து கொண்டிருந்த வேலையை உடனே பணியாளிடம் கைமாற்றினான் தமிழன்பன். என்னாச்சு என்று கேட்டபடி நண்பன் சொல்ல வந்த விஷயத்தில் கவனமானான். தண்ணி வரலடா, மோட்டார் ரிப்பேரா, கழுத்து அறுக்குறானுங்க, சரி பண்ண ஆளுங்க இப்ப வந்துடுவாங்கன்னு சொல்லி 3/4 மணி நேரத்துக்கு மேலாச்சு. அந்த மண்டப மேனேஜர் கிட்ட மறுபடியும் போய் கேட்டதுக்கு ஏதோ அவன் பொண்டாட்டிய பொண்ணு கேட்ட மாதிரி முறைக்கிறான். எமர்ஜென்சிக்கே கொண்டு வந்த 2 பேரல் தண்ணி என்னாச்சு என தோளில் கிடந்த துண்டை இடுப்பில் கட்டியவாறு கேட்டான் இன்பன். மாப்பிள்ள, நம்ம வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை தான் தீராது, ஆனா தண்ணி மட்டும் எவ்வளவு கொண்டு வந்தாலும் எப்ப பார்த்தாலும் தீந்து போகுது என தீவிர முகபாவத்துடன் பதில் சொன்னான். கேட்ட இன்பனுக்கு தான் அதில் சிரிப்பு மூண்டது. சற்று யோசித்தான். ஆத்திர அவசரத்துக்கு என கொண்டு வந்த 2 பெரிய காலி ட்ரம்களும் 4 குடங்களும் பக்கத்தில் இருந்தன. தாமதிக்காமல் வேட்டியை மடித்து கட்டியவாறு தூக்குடா என்றான். ஐயோ என மனதுக்குள் அலறினான் ஹேமச்சந்திரன். ஆனால் வேறு வழியின்றி நண்பன் சொன்னதே செய்தான். கீழே வேலை முடிய நம்ம பசங்க 4 பேத்த மேல அனுப்பி வைங்கண்ண என தங்கவேலுவிடம் சொல்லிவிட்டு இருவரும் மொட்டை மாடி நோக்கி பாய்ந்தனர். ஹேமச்சந்திரனுக்கு வேறு சற்று பூசிய உடல்வாகு. தம் கட்டி படியேறினான்.
தண்ணி பிரச்சனையை தீக்க வந்த எனக்கு மூச்சு பிரச்சனை வந்து ஒரேடியா நின்னுடும் போலயே முருகா என புலம்பினான். அவன் பேச்சில் இன்பனுக்கு எரிச்சல் மூண்டது. உன்னோட மல்லு கட்டுற நேரம் 4 எரும மாட்டுக்கு வேலை பழக்கி செய்ய வச்சிடலாம் மாட்டிருக்கு, சீக்கிரம் வாடா என்றவன் பற்களுக்கு இடையே வார்த்தைகளை கடித்து துப்பினான். நண்பனின் இப்பேச்சில் ஹேமச்சந்திரனுக்கு ரோஷம் பொத்துக்கொண்டு வந்தது. நீ தர சம்பளத்துக்கு எரும மாடெல்லாம் ஒர்க்கிங் பார்ட்னரா வராது, அதெல்லாம் ஹை மெயின்டெனன்ஸ் டா மாப்ள, நான் தான் வருவேன் என்று பதிலுக்கு பதில் தந்தாலும் இன்பனுக்கு ஈடு தந்து ஒரு வழியாக மொட்டை மாடியை அடைந்தான். அப்போது, பாவி, லவ் பண்ண பாவத்துக்கு இப்படி அலாவுதீன் பூதம் மாதிரி அடைஞ்சு கிடக்கிறேனே, இன்னும் என்னெல்லாம் அனுபவிக்கணுமோ என்று விசும்பல் ஒலி மெலிதாக எங்கிருந்தோ கேட்டது. டே இன்பா, இப்ப யாரும் பேசின மாதிரி இல்ல என்றவாறு காதை பட்டை தீட்டிய ஹேமச்சந்திரன் அதில் அச்சம் கொண்டான். கொண்டு வந்த பொருட்களுடன் கருத்தாக காரியத்தில் ஈடுபட்ட இன்பனுக்கு இதெல்லாம் சிந்தையில் பதியவில்லை. நண்பன் ஏதோ விளையாட்டாக சேட்டை செய்கிறான் என்றே எண்ணினான். எனவே, ஆமா, செத்து போனவங்க தாத்தா வந்து பேசினாரு, போடா வேலையை பாரு என்று தலையில் தட்டி அதட்டினான். நண்பனிடம் மண்டக்கபடி வாங்கியவாறு தலையை தேய்த்த ஹேமச்சந்திரன் அந்த பெரிய சின்டெக்ஸ் தொட்டியின் மூடியை அகற்றினான். உள்ளே கரு கும் என்று இருந்தது. சில நொடிகள் முன் கேட்ட குரல் வேறு பயமுறுத்தியது. கடவுளே கடவுளே என முனகியவாறு இன்பன் தந்த குடத்தின் கழுத்துக்கு கயிறு கட்டி கண்ணை மூடிக்கொண்டு உள்ளே விட்டான். குடம் டங் என்று எதன் மீதோ முட்டிய சத்தத்துடன் இன்னொரு அலறலும் கேட்டது. ஐயோ அம்மா, என்ன கொலை பண்ண பாக்குறாங்க என்ற அலறலில் அடித்து பிடித்து கொண்டு நண்பர்கள் இருவரும் சேர்ந்து தொட்டிக்குள் கைபேசி டார்ச்சை ஒளிரவிட்டு எட்டி பார்த்தனர். டே இன்பா, மாப்பிள பையன்டா! அங்கு நெஞ்சளவு தண்ணீரில் மிரண்டவாறு நின்று இருந்தான் விக்ரம். இது என்னடா நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு இப்படி நிக்கிறான் என்று நண்பனிடம் கிசுகிசுத்தான் இன்பன். இரு மாப்பிள விசாரிப்போம் என்ற ஹேமச்சந்திரன் வாய் திறந்தான். ஹலோ பாஸ், நாளைக்கு கல்யாணம் பண்ணி சம்சார சாகத்துல மூழ்கிறத விட்டுட்டு இதென்ன தண்ணில மூழ்கி கிடக்குறீங்க? ஹிஹிஹி, அது எல்லா இடமும் ஒரே சூடா கசகசன்னு இருக்கா, இங்கதான் குளு குளுன்னு இருந்துச்சு, அதான் பாட்டு பாடி என் ஆளை இம்ப்ரெஸ் பண்ண சாதகம் பண்ணிக்கிட்டு இருந்தேன் என பச்சையாக புழுகினான். அங்க கீழே போட்டோ ஷூட்டுக்கு மாப்பிள்ளைய தேடிட்டு இருந்தாங்க, இவன் என்னடானா இப்படி ஒரு மார்க்கமா திரியிறான் என்று ஹேமச்சந்திரன் ஏதோ விவகாரம் என உணர்ந்து முனகினான். இருவரும் சன்ன குரலில் விக்ரமின் பதிலையும் செயலையும் ஆராய முயன்றனர். பாஸ், கச்சேரியை முடிச்சிட்டிங்கன்னா மேலே வரதானே? ஏன்னா மண்டப மேனேஜர் சொன்னப்படி குளு குளுன்னு இருக்குன்னு நேத்துல இருந்து 2 பாம்பு கூட தொட்டிக்குள்ளாரதான் இருக்கான், எப்படி வசதி என்று இன்பன் அவனை வெளியே வர ஊக்கினான். பாம்பா என்று அலறியவாறு வேறு வழியின்றி தட்டு தடுமாறி மேலேறி வந்தான் விக்ரம். தொப்பலாக நனைந்திருந்தான். பார்வையில் அலைபொருதல். சோகமாக பேசினான். மனுஷ பாம்புகளை பாக்குறப்ப இந்த பாம்பு பரவாயில்லதான் சார். அப்படியா? அப்போ 2 கருநாகத்தையும் ஒரு கட்டு வீரனையும் பொண்ணு வீட்டுல சீதனமா கேட்போமா என்று விடாமல் நக்கல் செய்தான் ஹேமச்சந்திரன். யாரோ அழைப்பதற்கு காத்திருப்பது போல நொடிக்கு 10 முறை கைபேசி திரையை பார்த்தவன் அந்த பேச்சில் அவர்கள் காலில் சாஷ்டாங்கமாக விழுந்தே விட்டான். என்னை காப்பாத்துங்க சார், புண்ணியமா போகும். என்னப்பா, நீ காதல்ல விழுக வேண்டியவன் இப்படி எங்க காலில் விழுகிற? அவர்கள் இருவரும் அவனை சந்தேகமாக பார்த்ததை உணர்ந்தான்.
இந்த கல்யாணம் நடந்தாதான் காதல்ல விழுக முடியாதுங்க, கடல்ல தான் விழுகணும் என தயங்கினாலும் உண்மையை உரைத்தான். தம்பி, நம்ம ஊரு கோயம்புத்தூருங்கிறத அடிக்கடி மறந்துடுறீங்க. இங்க விழுகா கடலெல்லாம் இல்ல. வேணும்னா நம்ம டவுன்ஹால் மேம்பலத்து மேல இருந்து குதிச்சு பாருங்களேன் என்று தீவிர குரலில் யோசனை தந்தான் ஹேமச்சந்திரன். இந்த லாஜிக்கெல்லாம் இப்ப ரொம்ப முக்கியமாங்க. எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்ல. அதை விட பொண்ணு பிடிக்கலன்னு சொல்றேன், அது உங்க காதுல விழவே இல்லையா என்று விட்டால் அழுது விடுபவன் போல சொன்னான். விடுங்க ப்ரோ, பார்த்ததும் பிடிக்கிறது என்ன சினிமா படமா? கல்யாணம் பண்ணி கூட இருக்கிறப்போ பிடிக்கும். இதுக்கெல்லாம் போய் தண்ணி தொட்டிக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு என்ற விக்ரமின் தோள் தட்டி தேற்ற முயன்றான் ஹேமச்சந்திரன். புரிந்து கொள்ளாமல் பேசியவனைக் கண்டு இப்போது விக்ரமுக்கு எரிச்சல் வந்தது. லூஸ் மாதிரி பேசாதீங்க ப்ரோ, படம் பிடிக்கலனா கூட தேட்டர் விட்டு எந்திரிச்சு வந்துடலாம். ஆனா இது வாழ்க்கை என்று மூக்கை உறிஞ்சினான். இதெல்லாம் ஊரை கூட்டி ஏற்பாடு பண்ணுமுன்னே தெரியலையா? இப்போ போய் வேணாம்னு சொன்னா கல்யாண பொண்ணோட நிலைமை என்னன்னு யோசிச்சிங்களா என்று அவர்கள் பேச்சில் இடையிட்ட இன்பன் அடக்கப்பட்ட கோப குரலில் கேள்வி எழுப்பினான். இப்போது தலை குனிவது விக்ரமின் முறையானது. தப்புதானுங்க, வீட்டில் ஃபோர்ஸ் பண்ணாங்கன்னு மணமேடை வர வந்தது ரொம்ப தப்பு தான். ஆனா இந்த தப்பை பண்ணதால தான் என் ஐஷுவை நான் எவ்வளோ லவ் பண்றேங்கிறது எனக்கு புரிஞ்சுது என தன்னவளின் பெயரை கூறும்போது அவனையும் மீறி விக்ரமின் தொண்டை கமறியது. பார்க்க அப்பாவி 90s kids மாதிரி இருந்துகிட்டு பண்றதெல்லாம் அடப்பாவி 2K kid வேலையெல்லாம் இருக்கு ப்ரோ என்ற ஹேமச்சந்திரனின் கேலியில் அந்நிலையிலும் அநியாயத்துக்கு வெட்கப்பட்டான் விக்ரம். அப்போது பார்த்த விக்ரமின் காதலியிடமிருந்து அழைப்பு வந்தது. எடுத்து பேசியவனின் முகத்தில் 1000 வாட்ஸ் பல்பின் பிரகாசம். என் ஆளு எனக்காக கார்ல மண்டபத்துக்கு பின்னாடி வெயிட் பண்றா ப்ரோ, இப்போ நான் போய் ஆகணும், ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ் கெஞ்சினான். நீங்க பிரியாணி சாப்பிட எங்களை கெடா வெட்ட பாக்குறீங்களே, இதெல்லாம் வேலைக்காகாது, வாடா என்பா கீழே போவோம் என்ற விளையாட்டுத்தனத்தை கைவிட்டு தீவிரத்தன்மைக்கு மாறினான் ஹேமச்சந்திரன். நில்லு மாப்பிள, இப்போ நம்ம கண்டுக்காம போனா சார் வாழ்க்கையோட சேர்த்து 2 பொண்ணுங்களோட வாழ்க்கையும் வீணாகும். அதனால என நிறுத்தி ஒட்ட வெட்டிய தாடியை அழுந்து வருடி புன்னகைத்தான். ரொம்ப thanks sir, இந்த உதவியை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன் என பல்லளித்தான் விக்ரம். மாப்பிள, கல்யாணத்தை நிறுத்தி ஒரு பொண்ணோட அழுகைக்கு நாம காரணமா இருக்க வேணாண்டா, சொன்ன கேளு. அந்த பொண்ணு வாழ்நாள் முழுக்க அழுறதுக்கு கொஞ்ச நாள் அழுதுட்டு போகட்டும், விடுடா. இதோட நல்லது கெட்டது எல்லாம் நான் உயிரா நேசிக்கிறேன், என் தொழிலை சேரட்டும் என்று உணர்ச்சி வசப்பட்டு முடிவு எடுப்பவன் இல்லை இன்பன். ஆனால் ஏனோ இன்று மூளையின் குரலை உதறி தள்ளினான். உள்ளத்தின் வழி செயல்பட துணிந்தான். மனக்கண்ணில் ஒரு ஜோடி இனிமையாக சிரித்துவிட்டு போயினர். இப்போது தமிழன்பனுக்கு குழப்பமெல்லாம் இல்லை, திடமாக முடிவு செய்தான். இன்பன் தன் தொழிலுக்கு திருப்புமுனையாக எண்ணிய திருமணம் அவன் வாழ்க்கைக்கு துன்பத்தை தருமா, இல்லை இன்பத்தை தருமா? தொடரும். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நீங்கள் இதுவரை கேட்டுக்கொண்டிருந்தது எழுத்தாளர் அஞ்சனா சுபியின் கண்ணுக்கு நிறைஞ்ச கல்யாணம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி.